இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு தாங்க வச்சுருக்கேன். ஜிலேபி மீன் குழம்புங்க. சுவையான ஜிலேபி மீன் குழம்பு. இது குழம்பு வச்சதுமே சாப்பிட்டா கூட இது டேஸ்ட்டாக இருக்குங்க. இது எப்படி வச்சேன்னு பார்க்கலாம் வாங்க. ஜிலேபி மீன் குழம்புங்க. மீன் பாருங்கள், ஒரு கிலோ மீன் வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. இது எப்படி கழுவலான்னு பார்க்கலாங்க. மீனை தண்ணியிலே கழுவிக்கணுங்க. நல்லா கழுவிக்கலாம். ஒரு டைம் கழுவிட்டு அடுத்து நம்ம மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு நான் அப்புறம் கழுவலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த மீன் வாசம் இல்லாமல் இருக்கும். கழுவியாச்சு பாருங்கள். ஒரு டைம் நல்லா கழுவியாச்சு. அடுத்து நம்ம உப்பு போட்டுக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவு உப்பு போட்டு மஞ்சத்தூள் ஒரு 3 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. கலக்கி விட்டு எல்லா பக்கமும் உப்பும் மீனும் கலந்து வரும்போது கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டு தண்ணியில் ஒரு 3 அல்லது 4 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க.
ம்.
அப்போ தான் நம்மளுக்கு அந்த மீன் வாசம் இல்லாமல் இருக்குங்க. இல்லைன்னா மீன் கவுச்சி அப்படின்னு சொல்லுவாங்க, மீன் கவுச்சி அடிக்கும்.
கட் பண்ணி கட் பண்ணி எடு.
அதனால் நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. 3 அல்லது 4 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு கவுச்சி இல்லாமல், மீன் கவுச்சி இல்லாமல் மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நம்மளுக்கு கவுச்சி இல்லாமல் நல்லா இருக்குங்க. இது கழுவி நல்லா எடுத்து வச்சாச்சு பாருங்கள். மீன் எடுத்து வச்சிட்ருக்கேன்.
ம், கட் பண்ணி. டேய், என்னடா எடுக்கிற?
அடுத்து இது பொரிக்கிறதுக்கு தனியாக, குழம்பு வைக்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க.
கட் பண்ற.
தனித்தனியாக பிரித்து எடுத்து குழம்பு வைக்கிறதுக்கும் பொரிக்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சாச்சுங்க. நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கலக்கி வச்சுக்கலாங்க. எந்த மீன் குழம்பு வச்சாலும் நம்ம இந்த மாதிரி செஞ்சோன்னா உப்பு காரம் பிடிக்குங்க. குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறட்டுங்க.
பாருங்க.
பாருங்கள், சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 40 சின்ன வெங்காயம் தொளிச்சு எடுத்து வச்சுருக்கேன். 40 பல் சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு 10 பல் பூண்டு, தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க. தக்காளி 2 அல்லது 3 தக்காளி சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். எண்ணெய் ஊற்றி ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வணங்கட்டுங்க. நல்லா கலர் மாறட்டுங்க. இதில் வணக்கிக்கலாங்க. வணக்கி போட்டால் டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்குங்க. அடுப்பை கொஞ்சம் கம்மியாகவே வச்சு நம்ம வணக்கிக்கலாங்க. அரை மூடி தேங்காய் சேர்த்திக்கிறேன். தேங்காய் சேர்த்தி நல்லா வணக்கிக்கலாங்க. பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு நல்லா வணங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வணங்கணுங்க. நல்லா கிளறி விட்டுக்கலாங்க அப்பப்போ. பாருங்கள், நல்லா வணங்கிடுச்சு. இப்போ ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாங்க. அடுப்பில் சட்டி வச்சுக்கலாங்க. 4 அல்லது 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறாங்க. சீரகம் ஒரு ஸ்பூனு, வரமிளகாய் சேர்த்திக்கிறாங்க. அடுத்து வெந்தயம் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறாங்க. சேர்த்து இதை பொரிச்சிக்கலாங்க. வரமிளகா 3 சேர்த்திக்கிட்டேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூளுங்க.
அது சேர்த்திக்கிறேங்க. அடுத்து மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். குழம்பு மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா 3 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்திக்கிறாங்க. அடுத்து நம்ம அரைச்சி வச்ச மசாலா இருக்குங்களா, அதையும் சேர்த்திக்கலாங்க. சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அடுத்து கருவேப்பிலை தழை சேர்த்திக்கலாங்க. நல்லா குழம்பு நல்லா கொதி வரட்டுங்க. ஒரு 15 நிமிஷமாவது சிம்லேயே வச்சு நல்லா கொதி வரட்டுங்க. குழம்பு பச்சை வாசம் இல்லாமல் நல்லா கொதிக்கணுங்க. மசாலாவெல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது நல்லா கொதி வரட்டுங்க. இந்த மாதிரி குழம்பு வச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ருசியாக இருக்குங்க. உடனே இந்த குழம்பு சாப்பிட்லாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஜிலேபி மீன்னா அப்படி தான் இருக்குங்க, உடனே சாப்பிட்லாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்து புளி கரைச்சி ஊற்றிக்கிறாங்க. பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சுக்கிறாங்க, அதையும் ஊற்றிக்கிறாங்க. புளி கம்மியாக சேர்த்திட்டாலும் அவங்கவுங்க விருப்பம்தாங்க. புளி கம்மியாகவும் சேர்த்திக்கலாம், அதிகமாகவும் சேர்த்திக்கலாங்க. அடுத்துங்க மீன் நம்ம உப்பு மிளகா போட்டு நல்லா பரட்டி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்திக்கலாங்க. மீன் ஒவ்வொன்றா போட்டு அடுப்பு நல்லா குறைச்சி வச்சிடலாங்க. சிம்மில் வச்சிடலாங்க, இல்லைன்னா மீன் குழஞ்சிரும். சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் அல்லது ஒரு 4 நிமிஷம் வச்சுருந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. மல்லித்தழை தூவிக்கலாங்க. பாருங்கள், நான் 4 நிமிஷம் தாங்க வச்சுருக்கேன். மீன் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. அடுத்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சாதத்தில் போட்டு மீன் குழம்பு சாப்பிட்லாங்க. இட்லிக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டு.